காவிரி பிரச்சனையில வந்து செல்வி jayalalitha தான் வந்து விடாம போடுறாங்க. தமிழக உரிமைகளை வந்து விட்டு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா karunanidhi அவர்கள் தான். இல்லை, edappadi palaniswami வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணார். அதை செல்வி jayalalitha அவர்கள் விட்டு போனதை அப்படியே மெயின்டைன் பண்ணார். அதுக்கு வந்து edappadi palaniswami வந்து இன்னொரு ரீசன் சொல்றாரு. என்னன்னா, உங்களுக்கு கர்நாடகாவில் பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு, குறிப்பாக வந்து சன் குழுமம் வந்து டிவி சேனல்ஸ் நிறைய இருக்கு. அதே போல இவங்க உறவினர்கள் வந்து நிறைய பேர் வந்து அங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பொழுது இன்னொரு அணையும் வந்து கட்டினால் வந்து திமுகவுக்கும் அந்த கட்சிக்கும் இந்த கட்சி தலைவர்களும் ஒரு பெரிய இழுக்காக தான் நான் பார்க்குறேன். அரசியலை வந்து ஒரு பிஸ்னஸாக பார்க்குறாங்க. அவங்க அரசியலை வந்து மக்களுக்கான சேவையாக பார்க்கல. நாளைக்கு வந்து அதிமுக அரசு இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் அந்த லேப்டாப் அவங்களுக்கு உதவும், அந்த ஆடு மாடு உதவும், ஓகேங்களா? ஆனால் அந்த தாலிக்கு தங்கம் உதவும்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் பத்திரிகையாளர் திரு leo stalin அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கர்நாடக அரசு மேகதாதுல அணை கட்ட திட்ட அறிக்கையை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்புக்கு காரணமே திமுக தன்னுடைய வாதங்களை கடுமையாக வைக்காதது தான் அப்படின்னு சொல்லிட்டு edappadi palaniswami அவர்கள் ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக காவிரியோட வரலாறு வந்து மிக பழமையான வரலாறு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து காவிரி ஆறு பாயுதுல்ல, அது ஒரு காலத்துல வந்து வேற வழியா போனதா சொல்லுவாங்க. தமிழ்நாட்டிலே வேற வழியா போனது, அது அதன் பிறகு வந்து தடம் மாறி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்கு. ஆனா இதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட கர்நாடகாவில், அதாவது பிற்கால ராஜராஜ சோழன், ராஜேந்திரனுடைய மகன், அதன் பிறகு குலோத்துங்கன் சோழன், குலோத்துங்கன் சோழனோட மகன் வந்து இரண்டாம் ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆளுகை கீழே தஞ்சை சோழ பேரரசு இருக்கும்பொழுது கர்நாடகாவில் இருக்க நரசிம்மன் என்ற மன்னன் அவர் என்ன பண்றாரு, தமிழ்நாட்டுக்கு வந்து தண்ணி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறார். தடுத்து அப்ப அணையெல்லாம் கட்டல. வரலாறு என்ன சொல்லுதுன்னா, நான் படித்த வரைக்கும், ஸோ அந்த ஆற்றுல வந்து பெரிய பெரிய பாறாங்கல்ல போடுறாங்க, ஓகேங்களா? போட்டு வந்து தண்ணியோட வழித்தடத்தை வந்து மாத்துனதா சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது அந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு தெரியும், கிணறு இல்லை, போர் இல்லை, மழையை நம்பி தான் வந்து மக்கள் இருப்பாங்க. விவசாயத்துக்கு மழை, குடிக்கிறதுக்கும் வந்து மழை, குளங்கள்ல தான் தண்ணி கொடுப்பாங்க. இன்னும் வந்து சில ஊர்ல வந்து ஊருக்கு வந்து ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துல வந்து தாமரைப்பூ இருக்கும். அந்த தாமரைப்பூ எங்க இருக்கோ அந்த தண்ணி தான் போய் மக்கள் எடுத்து வந்து குடிப்பாங்க. அது இன்னுமே வந்து சில ஊர்ல இருக்கு. நம்ம ஊர்லயும் நம்ம நிறைய பேர் வந்து போறப்போ வரப்போ பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்காங்க. அந்த காலகட்டத்துலையும் அப்படி தான் இருந்தது. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. ஸோ இரண்டாம் ராஜேந்திர ராஜன் எதற்காக போர் எடுத்தாருன்னா, அதாவது மழையை பொய்க்கும் இந்திரனே உன் பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து என் மக்களுக்காக அந்த தண்ணியை வந்து திறந்து விடுவேன்னு சொல்லிட்டு அங்க இருந்த அந்த நரசிம்மன் என்ற மன்னனை வந்து போரில் தோற்கடித்து அங்கிருந்து வந்து தண்ணியை மீட்டு திரும்ப கொண்டு வந்ததா சொல்றாங்க. அதே போல ராணி மங்கம்மா, ராணி மதுரை அந்த ராணி மங்கம்மா தான் நினைக்கிறேன். ஸோ அவர்கள் ஆட்சி காலத்துலேயும் வந்து மைசூர் மன்னருக்கும் வந்து அவங்களுக்கும் வந்து சண்டை வந்ததாக சொல்கிறாங்க. காவிரி ஆற்றுல இருந்து தண்ணி நீங்கள் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வரலாறு நெடுக்க வந்து பல போராட்டங்கள் நடந்திருக்கு, பல போர்கள் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இந்த பிரச்சனை பிரிட்டிஷர் ஆளுகை மைசூர் மாகாணம், Chennai மாகாணம், திருவாங்கூர் மாகாணம், சவுத் இந்தியா வந்து அந்த காலகட்டத்தில் அப்படி தான் பிரிச்சிருப்பாங்க. திருவாங்கூர் மாகாணம்னா உங்களுக்கு திருவாண்டத்தை பேஸ் பண்ணி கொஞ்சம் ஊர் இருக்கும். மைசூர்னா மைசூர் அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் கர்நாடக பகுதிகள், கொஞ்சம் வந்து இந்த பக்கம் தமிழ்நாட்டு பகுதி, கேரளாவில் கொஞ்சம் பக்கம் வரும். மெட்ராஸ் மாகாணம்னா உங்களுக்கு Chennai ஆரம்பித்து ஆந்திராவில் கொஞ்சம் இடங்கள், அதே போல் தமிழ்நாட்டில் கொஞ்சம் இடங்கள், மராத்தியர்களுக்கு கொஞ்சம் இடம் இருந்தது. ஸோ இந்த சவுத் இந்தியாவே வந்து இப்படி தான் உங்களுக்கு பிரிஞ்சு கிடந்தது. சில இடங்கள்ல வந்து நாயக்கர் பாளையக்காரர்களாக இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு கட்டுறதுக்காக 1985, 1895, அப்புறம் 1924, இந்த 2 வருடங்கள்ல அடுத்தடுத்து வந்து ஒப்பந்தங்கள் போடப்படுது. Chennai மாகாணத்துக்கும் அதே போல மைசூர் மாகாணத்துக்கும். அப்படி ஒப்பந்தம் போடப்படும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆறானது வந்து அதிகமாக, ஏன்னா இன்டர்நேஷனல் லா என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆறு உற்பத்தி ஆகுது இல்லை, உற்பத்தி ஆகிற அந்த இடத்துக்கு மட்டுமே அந்த ஆறு சொந்தம், அது சொந்தம் இல்லை, எந்த இடத்துல பாயுதோ அந்த மாநிலத்துக்கும் அந்த இடத்துக்கும் அந்த நாட்டுக்கோ தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் லா சொல்றதா சொல்றாங்க. ஏன்னா எப்பெல்லாம் வந்து முல்லை பெரியாறு பிரச்சனை வருகிறதோ, எப்பெல்லாம் காவிரி பிரச்சனை வருகிறதோ, இங்க இருக்கிற அரசியல் தலைவர்களை தான் பேசுவாங்க. வைகோ ஆகட்டும், ஐயா வைகோ ஆகட்டும், அதே போல அண்ணன் சீமான் ஆகட்டும், தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான வாதங்களை வந்து முன்வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்குமே வந்து அந்த மாதிரியான பிரச்சனை வரல, ஆனா ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் இந்த மாதிரியான பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அப்படி பேசும்பொழுது 90கள்ல வந்து ஒரு விஷயம் வந்து கொண்டு வராங்க. என்னன்னா, ஏன்னா அந்த காவிரி நீரை வந்து கர்நாடக மாநிலம் வந்து ஓரளவு தான் பயன்படுத்துறாங்க. அதிக நீரை வந்து நாம விவசாயத்துக்காக பயன்படுத்துறோம். அதை தாண்டி அந்த ஒப்பந்தத்துல வந்து அதிகபட்ச நீர் அந்த காலகட்டத்தில் 700 டிஎம்சி தண்ணீர் கிட்ட வந்து தமிழகம் வந்து பயன்படுத்தும், 300 இல்லை 400 சொச்சம் வந்து கர்நாடகா பயன்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தம் வந்து 91 92 அந்த காலகட்டத்தில் போடும் பொழுது அந்த காலகட்டத்திலாம் கர்நாடகாவில் தமிழ் மக்கள் வந்து அடித்து துரத்தப்படுகிறாங்க. அவங்க உடைமைகள்லாம் எரிக்கப்படுது, நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. ஸோ அங்கேருந்து வந்து அங்கே வந்து அந்த காலகட்டத்தில் வந்து பேருந்து வசதியெல்லாம் இல்லை. அங்கேருந்து நம்ம உயிர் பொழைச்சா போவோம்னு சொல்லிட்டு அந்த பகுதியிலேருந்து இங்கே வந்து தஞ்சம் போகிறாங்க தமிழ்நாட்டு. அதன் பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உச்ச நீதிமன்றம் தலையிட்டு, அப்பொழுது அந்த மத்திய அரசுகள் தலையிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து ஓரளவு அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் கர்நாடகாவில் என்ன ஒரு பிரச்சனைனா, கர்நாடகாவுக்கு வந்து இந்த காவிரி நீரை மட்டுமே வந்து சோசம் நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நிறைய டேம் இருக்குது தமிழ்நாட்டில். ஆனால் காவிரி வந்து ஒரு முக்கியமான நீர்ப்பாசனம் விவசாயத்துக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கர்நாடகா மாநிலம் அந்த அரசு என்ன பண்ணுதுன்னா, நாம வந்து இப்போ மழை ஒரு அணை தான் இருக்கு, கிருஷ்ணசாகர் அணை இருக்கு. கிருஷ்ணசாகர் அணையில காவிரி நீர் வருது, மழையும் அதிகமாக பெய்யுது, தமிழ்நாட்டுக்கு தண்ணி வந்து திறந்து விட்டுட்டே இருப்பாங்க எப்பெல்லாம் வருது. அப்போ அதை நம்ம தடுக்கணும், இன்னொரு இடத்த டேம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்த வந்து டேம் கட்டுறதுக்கு வந்து ரொம்ப நாளாவே முயற்சிக்கிறாங்க. இப்போ வந்து மேகதாட்டுன்னு சொல்றாங்கல்ல, அந்த இடம்ல முன்னாடி வந்து வேற ஒரு இடத்த வந்து அவங்க சூஸ் பண்ணாங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருக்கு. சரி, jayalalitha அவர்கள் வந்து 2011 வந்து ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வரும்பொழுது வந்து மாநில உரிமைகளை மீட்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்றாங்க. இப்போ mullaiperiyar அணை வந்து பெனிகு கட்டினாரு. அந்த காலகட்டத்தில் வந்து அதற்கும் வந்து ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. கிட்டத்தட்ட 999 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு டேம் 999 கூட அந்த படம் வந்தது, நீங்க பார்த்துருக்கலாம் நினைக்கிறேன். அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்புலாம் வந்தது. அப்படி வரும்பொழுது செல்வி jayalalitha என்ன சொல்றாங்க, அந்த படத்தை வந்து தமிழ்நாட்டை தடை வைக்கிறாங்க. அது ஒரு விஷயம். இன்னொன்று என்ன பண்றாங்கன்னா, உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு 145, ஆக்சுவலாக 152 அடி வந்து அதில் தண்ணீர் வந்து சேமிக்கலாம், கிட்டத்தட்ட 145 அடி வரைக்கும் வந்து தண்ணி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் போய் உத்தரவு வாங்கிட்டு வராங்க. அது வந்து முல்லைப்பெரியார் அணையே வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதோட உறுதித்தன்மை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குழு போய் அங்கே செக் பண்றாங்க. அதை கோர் பண்ணி ட்ரில் பண்ணி அதோட சாம்பிள்ஸ் எடுத்து அந்த டேம் வந்து ரொம்ப வலுவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்றாங்க. அதன் பிறகு அந்த பிரச்சனை ஓய்ந்து விட்டது. காவிரி பிரச்சனையில வந்து செல்வி jayalalitha தான் வந்து விடாம போராடினாங்க. ஒரு காலகட்டத்துல வந்து karunanidhi அவர்களே வந்து கைவிட்டார். நிறைய விஷயங்களை உங்களுக்கு பார்த்தலாம். வரலாறு நெடுக்க வந்து தமிழக உரிமைகளை வந்து விட்டு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா karunanidhi அவர்கள் தான். காமராஜர் அவர்களும் வந்து நிறைய பகுதிகளை, தமிழர் பகுதிகளை, இப்போ சித்தூர் நெல்லூர்லாம் தமிழர்கள் இருக்காங்க. கர்நாடகாவில் வந்து அந்த பார்டர்ல நிறைய பேர் வந்து தமிழர்கள் இருக்காங்க. இந்த பகுதிகள்னா தேவிக்குளம், பீர்மேடு அந்த பகுதியில் தமிழர்கள் இருக்காங்க. அப்போ வந்து அந்த பகுதிகள்லாம் வந்து கேரளா பக்கமோ இல்லை கர்நாடகா பக்கமோ அதே போல் இந்த பக்கமோ ஆந்திரா பக்கமோ போகும்பொழுது அப்போ இருந்த மபொசி அவர்களாகட்டும் தமிழ் உணர்வாளர்கள் நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது தமிழ்நாட்டின் இடம், நீங்க எப்படி அங்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ காமராஜர் தான் முதலமைச்சராக, அவர் என்ன சொல்றாருன்னா, அப்போ வந்து ஒரு முக்கியமான ஆள் congress ல. இப்போ காமராஜர் என்ன சொல்ற, எல்லாமே இந்தியாவில் தானே இருக்கு, நம்மளாம் ஒரே நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இன்னும் வந்து அந்த பகுதி மக்கள் வந்து ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக தான் சரி கேரளாவிலையும் கர்நாடகாலையும் ஆந்திராவிலையும் வந்து பார்க்கப்படுகிறார்கள். ஸோ அந்த தவறை வந்து செல்வி jayalalitha அவர்கள் வந்து பண்ணலை. என்னன்னா, இந்த தமிழ்நாட்டுக்குள்ள என்னென்ன உரிமைகள்லாம் தமிழ்நாட்டுக்கு வேணுமோ அதெல்லாம் வந்து சட்டப்படி நீதிமன்றத்துக்கு போயிட்டு பெற்றுத்தர்றாங்க. முல்லைப்பெரியார் ஒன்று, காவிரியில வந்து செல்வி jayalalitha அவர்கள் வந்து எதையுமே வந்து கிளைம் பண்ணிக்க மாட்டாங்க, நான் தான் இதை பண்ணேன், என் ஆட்சியில இது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர்கள் வந்து ஒரு வரலாறு இருக்கு. செல்வி jayalalitha அவர்கள் வந்து மைசூர் மாகாணத்திலிருந்து அவங்க அம்மாலாம் வந்தாங்க, மைசூர்ல இருந்து வந்தாங்க, மைசூர் ராஜா கிட்ட வந்து வேலை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. அவங்கள கூட கர்நாடகாக்காரங்க jayalalitha அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க இருக்கிற அரசியல் தலைவர்கள் அப்ப பேசுவாங்க. அப்படிப்பட்ட செல்வி jayalalitha அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும்பொழுது தமிழ்நாட்டின் உரிமையை வந்து மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரசிதழ்னா என்னன்னா, இப்ப அந்த அந்த அரசிதழில் அது வந்து கவர்மெண்ட் சார்பாக வர்ற ஒரு பத்திரிகை மாதிரின்னு வச்சுங்களேன். அதில் நீங்கள் வந்து அச்சு ஏற்றிட்டா அது வெளில வந்துட்டா அதை நீங்கள் நிறைவேற்றியே ஆகணும். அது வந்து கடைசி வரைக்கும் செல்லும். ஓகேங்களா? அதை மீறி நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து 2011 to 2011 to 2016 அந்த ஆட்சி காலத்தில் அரசிதழெல்லாம் வந்து வர வைக்கிறாங்க. அப்படி வர வச்ச உடனே இது வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்கல. செல்வி jayalalitha அப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கல. அவங்க என்ன கிளைம் பண்ணிக்கிட்டாங்கன்னா, ஏன்னா செல்வி jayalalitha அவர்கள் எங்கேயுமே வந்து கிளைம் பண்ணிக்கவே இல்லை, நான் சிறப்பாக ஆட்சி கொடுத்தேன், நான் தான் இதை பண்ணேன் அப்படின்னு. ஆனால் அந்த விஷயத்துல செல்வி jayalalitha அவர்கள் கிளைம் பண்ணிக்கிட்டாங்க, என்னோட இத்தனை ஆண்டுகால அரசியல் வாழ்வில் நான் ஒரு விஷயம் பண்றேன்னா, ஒரு விஷயம் பண்ணி நான் பெருமைப்படுறேன்னா, இந்த காவிரி அந்த உத்தரவை, காவிரி தீர்ப்பாயத்தின் உத்தரவை, உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை இந்த அரசியலில் வெளியிடுறது தான் என்னோட ஒரு அரசியலில் நான் செஞ்ச பெரிய விஷயமா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வா அதை நானே பார்க்குறேன். ஏன்னா இப்போ இருக்கிற ஸ்டாலின் அவர்களாலோ இல்லை edappadi palaniswami வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணார், அதை செல்வி jayalalitha அவர்கள் விட்டு போனதை அப்படியே மெயின்டைன் பண்ணார். ஆனால் மேகதாதுல வந்து அணை கட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா சொல்லும் போதே அதை தடுத்துருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு வாதமே வந்து வைக்கக்கூடாது. அப்படி ஒரு வாதம் வச்சாலோ நீங்க பேசணும் அதை தமிழ்நாட்டை தாண்டி நடக்கக்கூடாது. ஏன்னா 1904 ஒரு ஒப்பந்தம் போடப்படுது கர்நாடக அரசுக்கும் இங்க இருக்கிற மெட்ராஸ் மாகாணத்துக்கும் Chennai மாகாணத்துக்கும். அந்த ஒப்பந்தத்துல வந்து பல்வேறு விஷயங்களை வந்து சொல்லிருக்காங்க. நீங்க அப்படி ஒரு அணையை கட்டினா அது வந்து அவங்க ஒப்பந்தத்தை வந்து மீறுற மாதிரி இருக்கும். இல்ல சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒரு வேற அரசு இருந்துச்சு, இப்போ ஒரு வேற அரசு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்ணணும். எப்படி இருந்தாலும் இங்க இருக்கிற மக்களை வந்து நீங்க இன்னொரு டேம்பை கட்டினா அது பாதிக்கும். ஓகேங்களா? அப்படி பாதிக்கும் போது இதற்கு வந்து தமிழ்நாட்டு அரசு, தமிழக அரசு வந்து சிறப்பாக வாதத்தை வைத்திருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு ப்ரொபோசல் வரும்போதே இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் அதே போல அரசியல் தலைவர்கள் வந்து குரல் கொடுத்திருக்க வேண்டும். ஏன்னா கர்நாடகாவில் இப்போ இருக்கிறது வந்து congress அரசு, இவங்க congress கூட வந்து கூட்டணியில் இருக்காங்க. இவங்க வந்து பேசினா வந்து எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தண்ணியை வந்து அந்த அரசியலில் வந்த பிறகு வந்து தண்ணியோட அளவை வந்து ஓரளவு வந்து உயர்த்தினாங்க. யாரு? டிஎம்சி. ஏன்னா கர்நாடகா மக்கள் தொகை அதிகமாயிடுச்சு, அந்த நகரம் வந்து விரிவாகுது, அதனால வந்து எங்களுக்கு அதிக தண்ணீர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்ட் வச்சாங்க. அதையும் வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது, தமிழகமும் அதை ஏற்றுக்கொண்டது. ஏன்னா மழை அதிகமாக பெய்யுதுன்னா கிருஷ்ணசாகர் அணையில வந்து தண்ணீர் வந்து ஒரு டிஎம்சிக்கு மேலே ஒரு கட்டத்துக்கு மேலே தேக்கி வைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, உபரி நீர்னு சொல்லுவாங்க, அது வெளில வரும். அது வந்து கொஞ்சம் எக்ஸஸான நீர்னு வச்சிங்களேன் வரும். அதை தாண்டி வந்து குருவைக்கு வந்து ஜூன் ஜூலை மாதம் வந்து திறந்து விட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரொட்டீன் இருக்கும். வருஷத்துக்கு வந்து 2 டைமும் 3 டைமும் திறந்து விடுவாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அதை தாண்டி வந்து தமிழ்நாட்டில் மழை பெய்யலாலும் அங்கே மழை பெஞ்சாலும் வந்து தண்ணியை திறந்து விடுவாங்க. இதுதான் வழக்கம். அப்படி இருக்கும்பொழுது இங்கே இருக்கிற அரசு என்ன பண்ணணும்னா, லைக் சில jayalalitha அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கல்ல, மாநில உரிமைகள் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அக்ரெசிவாக போராடுவாங்க.
ஸோ யார் வந்து டாப் மோஸ்ட் அட்வொகேட்டோ அவங்கள வந்து ஆஜராக சொல்லுவாங்க. இப்போது சிபிஐக்கு வந்து அந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முகில் ரோகத்கி, அஸ்வினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வொகேட்டு, கபில் சிபல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் வந்து ஆஜர்படுத்தி வாதாட வைப்பாங்க. இவங்க அமைச்சர் யாராவது போய் மாட்டிக்கின்னா வாதாட வைப்பாங்க. ஆனால் காவிரி வந்து தமிழ்நாட்டின் உரிமை, ஓகேங்களா? அந்த உரிமைக்கு தான் வந்து நீங்கள் வந்து பல கோடி பல லட்சம் செலவு பண்ணணும். ஆனால் உங்கள் அமைச்சர் ஜெயிலில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பல கோடி பல லட்சம் செலவு பண்ணால் அந்த மக்கள் எப்படி பார்ப்பாங்க, தமிழக மக்கள்? ஸோ அந்த வகையில் வந்து தமிழக அரசு வந்து இந்த விஷயத்துல வந்து கோட்டை விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க தரப்புல, திமுக தரப்புல என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, இல்லை இது அணை கட்டுறதுக்கே இல்லை, நீங்க அணை கட்டுறதுக்கான ப்ராசஸ் நீங்க பாருங்க, திட்டத்தை தயார் பண்ணுங்க, கட்டலாமா கட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அப்படிதான் வந்து உச்சநீதிமன்றம் சொன்னதாக திமுக அரசு சொல்லுது. ஆனா அப்படி அப்ப நம்ம பார்க்கக்கூடாது, அதற்கே நம்ம வந்து லைக் முட்டுக்கட்டை போட்டிருக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். ஏன்னா ஒன்ஸ் நீங்க தயாரிச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, அடுத்தடுத்து வந்து பணிகள் வந்து போயிட்டே இருக்கும், நீங்க அதை தடுக்க முடியாது. ஸோ இதுல வந்து திமுக அரசு வந்து தவற விட்டது. அதுக்கு வந்து edappadi palaniswami வந்து இன்னொரு ரீசன் சொல்றாரு, என்னன்னா உங்களுக்கு கர்நாடகாவில் பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு, குறிப்பாக வந்து சன் குழுமம் வந்து டிவி சேனல்ஸ் நிறைய இருக்கு, அதே போல இவங்க உறவினர்கள் வந்து நிறைய பேர் வந்து அங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதே போல திமுகவில் இருக்க நிறைய பேர் பிஸ்னஸ் பண்றாங்க, கர்நாடக அரசு வந்து பகச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு edappadi palaniswami வந்து ஒரு வாதத்தை வைக்கிறார். இந்த வாதம் உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போறதுக்கு முன்னாடி ஏன் தமிழக அரசு வந்து இதுல மௌனம் காக்குது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து திமுக அரசு தான் பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா இது ஒரு வரலாற்று பிழை. இன்னொரு வந்து டேம்பு dmk காலகட்டத்தில் கட்டப்பட்டுச்சுன்னா அதுக்கான உத்தரவு வந்துச்சுன்னா இது வந்து ஒரு வரலாற்று பிழை. எப்படி வந்து கச்சத்தீவை வந்து இவங்க காவு கொடுத்தாங்களோ, எப்படி வந்து அங்க அந்த காவிரி மேலாண்மை குழு வந்து அமைக்கவே முடியல இவங்க காலகட்டத்தில், யாரு dmk காலகட்டத்தில், அது அதிமுக ஆட்சியில் தான் வந்து நியமிச்சாங்க. ஸோ அந்த அதையும் வந்து தவறு விட்டாங்க திமுக. இப்பொழுது இன்னொரு அணையும் வந்து கட்டினால் வந்து திமுகவுக்கும் அந்த கட்சிக்கும் இந்த கட்சி தலைவர்களுக்கும் ஒரு பெரிய இழுக்காக தான் நான் பார்க்குறேன்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி சொல்ற விஷயம் என்னன்னா, மத்திய அரசு கிட்ட இருந்து நிதி வரல, எல்லாத்துக்கும் நிதி பற்றாக்குறை இருக்கு, கூட்டணியில் இருக்கிற எதிர்கட்சி தலைவர் பேசி வாங்கி தரலாமே, அந்த வக்கு இருக்கா அப்படின்லாம் காட்டமான கண்டனத்தை வச்சிருக்காரு. இப்ப என்னன்னா, கூட்டணி இருக்கிற congress கிட்ட இவங்க பேச்சுவார்த்தை நடத்தினாலே போதும், ப்ரெஷர் கொடுக்க பேச்சுவார்த்தை நடத்தினாலே போதும். ஆனா அதுக்கு கூட திமுக அரசு இறங்கி வரல, மும்முரம் காட்ட மாட்டேது.
இல்லை, ஒரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு பேசி வாங்கி கொடுக்க வேண்டியதான நிதி, அப்ப நான் வாங்கி நிதி வாங்கி கொடுக்குறேன்னா அப்புறம் நீ எதுக்கு வந்து ஜெயிச்சு வந்து வர அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. உனக்கு வக்கு இல்லை தானே, உங்களுக்கு வந்து மத்திய அரசிடம் நிதி வாங்க திராணி இல்லை, உங்களால முடியல, அப்புறம் எதுக்கு நீங்க ஆட்சிக்கு வரீங்க? ஓகேங்களா? அந்த ஒரு கேள்வி இருக்கு.
இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து கேட்குறாருல்ல, எடப்பாடி பழனிசாமி அவன் வாங்கி கொடுக்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு. அவர் வந்து எதிர்கட்சி தலைவர், ஓகேங்க. அவர் வந்து ஆளுங்கட்சியா இருக்கும்போது உங்களை வந்து கேட்டாரா எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு? கேட்கலல்ல. அப்ப நீங்க மட்டும் ஏன் எடப்பாடி பழனிசாமி வந்து கேட்குறீங்க? இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து நினைச்சா பண்ணலாமான்னு கேட்டா எப்படி பண்ணுவாங்க? திமுகவும் பாஜக
கூட்டணியிலே இருக்கிற congress கிட்ட இந்த நிபந்தனையை வைக்கல.
ஏன் வைக்கலன்னா, கர்நாடகாவில் வந்து யார் அந்த மொழி அரசியல இன அரசியலை வந்து மூர்க்கமா எடுப்பாங்கன்னா பாஜக எடுக்க மாட்டாங்க, congress தான் எடுக்கும். இப்போ ஒரு சிவகுமார் இருக்காரு, சித்தாராமையா இருக்காரு, இவங்களாம் ஒரு எப்படி சொல்ற ஒரு பயங்கரமான வந்து இனவாதிகள், மொழி எப்படி மொழி வெறியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த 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 மக்களுக்கு வந்து தூண்டி விடுவாங்க, ட்ரிகர் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாட்டை தமிழ் தான் ஆளணும், அவர் ஆள இல்லை அது ஒரு பட்சம் அப்படி சொல்லும் போதே நிறைய பேருக்கு கோவம் வரும். ஆனா அங்க அப்படி இல்லை. எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப அக்ரெசிவா இருப்பாங்க. கர்நாடகா காவிரியை பத்தி ஏதாவது ஒரு இஷ்யூ தமிழ்நாட்டுக்கு சார்பா வந்தா வச்சுக்கோங்க, அங்க போராட்டம் நடத்துவாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, கடையில அடிச்சு உடைப்பாங்க.
கடந்த ஆண்டுல முதல்வர் ஸ்டாலினுக்கே தேவையற்ற கண்டனங்கள் அங்கேயே எழுந்தது இல்லையா?
ஆமா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கர்நாடகாவில் நடக்குது. இப்படி நடக்கும்பொழுது ஏன் நீங்க அமைதியா இருக்கீங்க? rahul gandhi வச்சு நீங்க பேசலாம், இல்லைன்னா டி சிவகுமார் அவரிடமே நீங்க பேசலாம். அவருடைய பதவியேற்பு விழாக்கெல்லாம் போனான்னு நினைக்கிறேன் ஸ்டாலின், ஓகேங்களா? ஒரு சித்தாராமையா முதல்வராக பதவியேற்கும் போது rahul gandhi போறார், ஸ்டாலின் அவர்கள் போறாரு. அப்படி போகும்போது உங்களுக்கும் அவங்களுக்கும் நட்பு இருக்கு, நீங்க எதுக்கு இன்னொரு டேமை கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கலாம். ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் கேட்காம அமைதியா இருக்கிறாரு, ஏன் அதை தடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஸோ நீங்க இதில் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அது நான் அதுக்கப்புறம் நாங்கள் பிஜேபி கிட்ட இருந்து நிதி வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தரப்புலையும் சொல்லலாம்ல.
ஒருவேளை இந்த காவிரி பிரச்சனை தொடர்ந்து அரசியலில் இருந்துகிட்டே இருக்கணும், டைம் லைட்ல இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு பார்வை திமுக இருக்கா?
திமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு வந்து அரசியலை வந்து ஒரு பிஸ்னஸாக பார்க்குறாங்க. அவங்க அரசியலை வந்து மக்களுக்கான சேவையாக பார்க்கல. நீங்கள் சேவையாக பார்த்தீங்கன்னா உங்க அந்த ஸ்கீம்லேயே தெரியும் பாருங்களேன். உங்களுக்கு வந்து பேருந்துல ஃப்ரீ போங்க, அதே போல் வந்து மாதம் 1000 ரூபா பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு, ஓகேங்களா? அதே போல் வந்து அந்த புதுமை பெண் திட்டத்தில் வந்து 1000 ரூபா. இப்போ அது வந்து தாலிக்கு தங்கம் திட்டம் மாதிரி வந்து அதிமுக காலகட்டத்துல இருந்து ஒரு பொண்ணு டிகிரி முடிக்கிறான்னா அவளுக்கு வந்து 50,000 பணம், ஒரு பவுன் நகை வந்து தமிழக அரசு சார்பாக கொடுத்தாங்க. செல்வி jayalalitha அவர்கள் ஆரம்பித்த திட்டம். ஓகே, அந்த திட்டத்துக்கும் அப்புறம் இலவச லேப்டாப் கொடுத்தாங்க, மிதிவண்டி கொடுத்தாங்க, ஆடு கொடுத்தாங்க, மாடு கொடுத்தாங்க. நீங்கள் ரெண்டு ஸ்கீம் வச்சு பாருங்களேன், இது வந்து ஃபுல்லாக பணம் அதை சுற்றி தான் இருக்கும். ஆனால் இது பொருளாதாரத்தை, அவங்களோட பொருளாதாரத்தை உயர்த்தும். அதே போல் அவங்க வந்து அடுத்த லெவலுக்கு வந்து போகிறதுக்கு அது முயற்சி பண்ணும். நாளைக்கு வந்து அதிமுக அரசு இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் அந்த லேப்டாப் அவங்களுக்கு உதவும், அந்த ஆடு மாடு உதவும், ஓகேங்களா? ஆனால் அந்த தாலிக்கு தங்கம் உதவும். ஒரு பவுன் இன்னைக்கு எவ்வளோ விலை? அப்போ அவங்க கொடுக்கும்போது வந்து 30,000 40,000 இருந்துச்சு. இப்போ 1,00,000 ரூபா ஒரு பவுன் விலை, ஓகேங்களா?
அதிமுக அரசு வந்து மக்களுக்கு செய்யும் சேவைகளை வந்து திட்டங்களை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குது. ஆனால் அவங்க வந்து எப்படி சொல்றது, காசு காசு. இப்போ நாளைக்கு திமுக அரசு வரல, யார் காசு கொடுப்பாங்க? நீங்கள் 1000 ரூபா கொடுத்து எல்லாத்துக்கும் வந்து பழக்கி விட்டீங்க. நாளைக்கு அதிமுக அரசு வருது, யார் அந்த 1000 ரூபா கொடுக்கணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ இந்த திட்டங்கள்ல பார்த்தாவே தெரியும் ஒரு அரசு எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு.
எடப்பாடி பழனிசாமியோட இந்த கண்டனத்தை எப்படி பாக்குறீங்க?
ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்து கர்நாடகாவில் பிஸ்னஸ் பண்ணல, அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் அங்கே இல்லை. செல்வி jayalalitha அவர்களுக்கும் அப்படி தான், எடப்பாடி பழனிசாமிக்கும் அப்படி தான். ஸோ அவர் வந்து இந்த மாதிரியான உரிமைகள் பறிபோகும்பொழுது முன்ன வந்து குரல் கொடுப்பார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எக்ஸ் தளத்தில் ஒரு முக்கியமான பதிவை போட்டிருக்கார். அவர் என்ன போட்டிருக்காரு நான் படிக்கிறேன் பாருங்க. தமிழ்நாட்டின் ஜீவ நதி காவிரி, காவிரி நீரை நம்பித்தான் டெல்டா மாவட்ட விவசாயிகளின் வாழ்வாதாரமே இருக்கிறது. மேலும் 20 மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் இருக்கிறது. கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்ட விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. தமிழகத்தை பாலைவனமாக்கும் கர்நாடக அரசின் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் கடுமையான வாதங்களை வைக்காமல் இத்தீர்ப்புக்கு வழிவகுத்த விடியா திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேகதாதுவில் அணை கட்டப்பட்டால் காவிரியில் உள்ள நம் உரிமைகள் அனைத்தும் பறிக்கப்படும் என்று ஏற்கனவே அதிமுக சார்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. காவிரி மேலாண்மை ஆணையத்தின் 28வது கூட்டம் டெல்லியில் 1/2/2024 அன்று நடைபெற்ற போது கூட்டத்தின் விவாத பொருளில் மேகதாது அணை விவகாரத்தை காவிரி ஒழுங்காற்றுக் குழுவில் கர்நாடகம் கோரிய போதே திமுக அரசு வாய்மூடி மௌனியாக இருந்ததை நான் கண்டித்துள்ளேன். அனைத்தையும் மீறி உச்சநீதிமன்றத்தில் இது போன்ற தீர்ப்பு வருவதற்கு கர்நாடகாவில் உள்ள தங்களுடைய குடும்ப தொழிலை காப்பாற்ற இது உறுதுணையாக இருக்கும். இது திமுக ஆட்சியாளர்களின் செயல், மன்னிக்க முடியாத குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆக்சுவலா அந்த தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் ஏக்கர் இருக்கு காவிரி அந்த படுகையில். இந்த காவிரி நீர் வந்தால் தான் அந்த 30 லட்சம் ஏக்கர்லேயும் வந்து பயிர் செய்ய முடியும். அதே போல 20 மாவட்டத்தில் வந்து குடிநீர், இப்போ வீராணம் ஏரியில தண்ணி வந்து Chennai க்கு வரதா சொல்றாங்க, அது காவிரி நீர்லேருந்து வர தண்ணி. ஓகேங்களா? மழை பெஞ்சு கொஞ்சம் வரும் காவிரி நீரோட தண்ணி. இதே போல வந்து நிறைய ஏரிகள் இருக்கு, குளங்கள் இருக்கு, அதே போல நிறைய சின்ன சின்ன அணைகள் இருக்கு, கிளை நதிகள் இருக்கு. ஓகே, இது எல்லாமே பாதிக்கப்படும். எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே தான் ஒரு விஷயத்த முக்கியமா குறிப்பிட்டிருக்காரு. இந்த காவிரிக்கு வந்து ஒரு ஆணையம் இருக்குங்க. இந்த ஆணையத்துல வந்து வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்துல வந்து நாங்க மேகதாது அணை கட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அந்த கூட்டத்துல அப்பொழுது இங்க பங்கேற்ற தமிழக அரசின் சார்பான அதிகாரிகள் வந்து அப்படியே அமைதி காத்துட்டு வந்திருக்காங்க. அப்பயே வந்து தங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. நான் 1924 வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட்டுக்கு வந்து எதிரான ஒரு விஷயமா இது பார்க்கப்படுகிறது. முல்லைப்பெரியாறு அணையில கேரளா என்ன பண்ணதோ அதே போலதான் காவிரி அந்த விஷயத்திலையும் வந்து கர்நாடக அரசு பண்ணுது. மேகதாது அணையை கட்ட போறாங்க. அந்த பக்கம் கேரளால என்ன சொல்லுவாங்கன்னா முல்லைப்பெரியாறு அணை ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி சொல்ற, நீதிக்கு வந்து எதிரானது. அதே போல தமிழர்கள் மேல வந்து இயல்பாகவே வந்து மற்ற மாநிலங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு இருக்கும். அது என்ன வெறுப்புனா, நம்ம தான் வந்து எல்லா வளங்களையும் அனுபவிக்கிறோம், ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்பு வந்து இயல்பாகவே இருக்கும். ஏன்னா பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான் இருப்பாங்க. அதே போல் இங்கே ஆந்திராவில் இங்கேருந்து போனவங்க தான் அது வந்து ஆந்திரா, ஹைதராபாத் அதெல்லாம் வந்து இப்போது உருவான சிட்டி. இப்போ ஹைதராபாத்தில் வந்து பெரும்பாலும் இருக்கவங்க உருது பேசுகிற இஸ்லாமியர்கள், ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து அந்த விஷயத்த வந்து அப்படி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது நாம் அப்படி பார்க்கல, எல்லாம் வந்து நம்ம மொழி குடும்பத்திலேருந்து பிரிஞ்சவங்க, தமிழ்லேருந்து பிரிஞ்சவங்க, எல்லாம் நம்ம இன மக்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த மக்கள் அப்படி பார்க்கறதே இல்லை. edappadi palaniswami தான் அதில் உறுதியாக இருக்கிறாரு. இன்னுமே வந்து குரல் கொடுத்துட்டு வர்றாரு. இப்போ கூட்டணி கட்சிகள் சீமான் இருக்காரு, எதுவும் பேசல. வேல்முருகன் இருக்காரு, எதுவும் பேசல. திருமாவளவன் இருக்காரு, எதுவும் பேசல. இதெல்லாம் அரசியலை தாண்டி இந்த மக்களோட வாழ்வாதார பிரச்சனை. இதுக்கு வந்து அனைத்து கட்சியினரும் வந்து ஒன்றாக சேர்ந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
நடப்பு அரசியல் வந்து பல்வேறு கருத்தில் பந்தமைக்கு நன்றி.